ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஐயோ, காவேரிக்கு ஏற்கனவே பயமாக இருக்குங்க. இங்கே வந்து விஜய் வந்து கண்ணாடி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கணும், பீரோ பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கணும். அந்த இடத்துல காவேரியோட அம்மா வந்த உடனேயும் விஜய் ஓடி போய் ஒளிர்றதும், காவேரி எக்கு தப்பா பேசுகிறதும், ஐயோ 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 அப்பா, இந்த வாரம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டுக்கு அளவே இல்லைங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சீன்ஸ் எல்லாம் போகுது. இதை தானே நம்ம எதிர்பார்த்தோம் காவேரிக்கிட்டேயும் விஜய்கிட்டேயும் தானே. ஆனால் விஜய் பண்ணுற ஒரு லொல்லுக்கு வந்து அளவே இல்லைங்க. பாவம் மாசமாக இருக்கிற பொண்ணை பயபக்தியாக பார்த்துக்கப்பானா இப்படி மாமியார் எதிர்க்க போய் இப்படியெல்லாம் ஒளிஞ்சா பாவம் அந்த பொண்ணு என்ன பண்ணும்? உங்களுக்கும் விஜயும் காவேரியோட சிரிப்பும் சரி, ச கவலையும் சரி, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து காவேரியோட அம்மா சொல்லுவாங்க, ஏய் வாடி தண்ணி ஊற்றணும்டி, வேப்பிலெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றணும் வாடி காவேரின்னும் போதுமா நான் வரேன் போம்மா, ஏம்மா என்னை இப்படியெல்லாம் தொல்லை பண்ணுறேன், என்னடி இவ சின்ன குழந்தை மாதிரி எல்லாத்துக்கும் புசுக்கு புசுக்குன்னு முழிக்கிறாளே, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு காவேரியோட அம்மா ஒரு சைடு யோசிக்க, காவேரியோட அம்மாவுக்கு சந்தேகம் வந்துடுச்சு.